Welcome to Sahas Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது 23/9/2024 செப்டம்பர் 23க்குரிய கரண்ட் அஃபேர்ஸை நம்ம பார்க்கலாம். Sahas Academy daily current affairs. 2024ஆம் ஆண்டுக்கான ஆஸ்கர் விருதுக்கு 6 தமிழ் திரைப்படங்கள் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. என்னென்ன படங்கள்னா Maharaja, Kottukkaali, Jigarthanda double XL double X, Jigarthanda double X, Vaalai, Thangalaan, Jama போன்ற படங்களை அனுப்ப முடிவு செஞ்சுருக்காங்க. 6 தமிழ் திரைப்படங்கள் உட்பட இந்தியா சார்பில் மொத்தம் வந்து 28 திரைப்படங்கள் ஆஸ்கர் விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஆடு ஜீவிதம், மலையாள திரைப்படம் ஆடு ஜீவிதமும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவாட் மாநாடுக்கு நமது இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. அந்த அமெரிக்க சுற்றுப்பயணத்தோட நோக்கம் குவாட் மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக தான் போயிருக்காங்க. அந்த அதிகாரப்பூர்வமாக நாற்கர பாதுகாப்பு உரையாடல், அந்த நாற்கர பாதுகாப்பு உரையாடலில் எந்தெந்த நாடுகள்லாம் குவாட் அமைப்பில் பங்கெடுக்கும் அப்படின்னா அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்த 4 நாடுமே பங்கெடுக்கும். இது 2017 ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். இதன் விளைவாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பகிரப்பட்ட பாதுகாப்பு மற்றும் பிற நலன்களை பாதுகாப்பதற்கு ஒத்துழைக்கும் இடமாக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமாரா பதவி ஏற்றிருக்காருங்க. இன்னைக்கு தான் பதவி ஏற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அங்கே பொருளாதார நெருக்கடினால மிகப்பெரிய பிரச்சனைகள், கலவரங்கள் நிறையா ஏற்பட்டுச்சு. அதற்கடுத்து முதன்முறையாக ஜனநாயக அடிப்படையிலான நடந்த தேர்தல் இந்த தேர்தல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். டெய்லி current affairs பகுதியில் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.